அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனே உலகம் வலையொலிக்க உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம இன்றைக்கு மற்றொரு நல்ல ஒரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ரிங் ரோடு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு அதாவது மதுரை ரிங் ரோட்லேருந்து ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலை பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிட மற்றும் தொடர்பு அலைபீசன் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா நம்ம வரை உறுப்பினராக அணிந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் செம்மண் நிலம் இந்த நிலத்தில் கிணறு இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதி இல்லை பிளெயின்லேண்டு இந்த காணொளி பற்றி உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன் இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் விற்பனைக்கு வந்து உள்ள நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி மெட்டல் ரோடு முகப்புல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மெட்டல் ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி இருக்குன்னு சொல்றாங்க விற்பனைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள் உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையிலே விற்று தருகிறோம் நாங்கள் உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அலையுங்கள் இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலைவழியினை பதிவு செய்து வைத்துக் கொடுங்கள் கூடவே மணி பொத்தானையும் அழுத்துங்கள் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஆறு ஏக்கர் இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு இருபதாயிரம் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை பரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் கொள்ளலாம் அப்படிங்க மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம் மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் மதுரை ரிங் ரோட்டுக்கு அருகில் சாலை முகப்பில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்